மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கங்களுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். எல்லை இல்லாத உம்முடைய கிருபையினால் அடியார்களை நீர் விசேஷமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளையும் கூட அடியாருடைய ஆயுசு நாட்களோடு கூட்டி தந்து இந்த நாளிலும் கூட கடந்து போனதான வேளைகள் எல்லாற்றிலும் நீர் கூட இருந்து பாதுகாத்து இந்த ராத்திரி வேளையிலும் அடியார்கள் இந்த இடத்திலே ஒன்று கூடி உம்மை ஆராதிக்கத்தக்கதாக, உம்மை தொழுது கொள்ளத்தக்கதாக, உம்மை நோக்கி காத்திருந்து வேண்டுதல் பண்ணத்தக்கதாக இந்த தருணத்தை நீர் இரக்கமாக கட்டளையிட்ட அன்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திற்கு நேராக என்னென்ன விருப்பத்தோடு என்னென்ன வாஞ்சியோடு ஒவ்வொருவரும் கடந்து வருகிறார்களோ அவருடைய விருப்பத்திற்கும் வாஞ்சிக்கும் தாகத்திற்கும் அதிகமான நன்மைகளை நீர் அருளி செய்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இடத்திலிருந்து வருகிறதான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தங்களில் காணப்படுகிறதான தடைகளை உணர்ந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். தங்களில் தடையாக காணப்படுகிறதான பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்களை உணர்ந்து உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக உம்முடைய கல்வாரியின் அன்பை நோக்கி பார்த்து எங்கள் பாவை தங்கள் பாவத்து நிமித்தமாக நீர் விதமாக பாடுபட்டீர் என்கிறதான அந்த நம்பிக்கையோட உணர்வோடு காணப்பட்டு உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படுகிற ஒவ்வொருவரும் கூட விதமான நிலைமைகளை நன்று விடுவிக்கப்படத்தக்கதான மகிமையான கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய சபையின் மூலமாக நீர் இந்த கடைசி நாட்களிலும் இடைவிடாமல் நீர் வேளா வேளைகள் தோறும் உம்முடைய ஜனங்கள் மத்தியில் உம்முடைய இரக்கத்தின் கிரியைகளை நீர் நடப்பித்து ஒவ்வொருவரையும் நீர் சந்திக்கிற தேவனாக, விடுவிக்கிற தேவனாக, ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்மை தேடி உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொண்டு உம்மால் விடுவிக்கப்பட்ட அனுபவத்தோடு சமாதானத்தோடு இந்த உலகத்தில் மக்கள் ஜீவனம் பண்ணும் பாக்கியத்தோடு காணப்பட ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். என்னென்ன தடைகளோடு யார் யார் காணப்படுகிறார்களோ விதமான தடைகள் எல்லாவற்றினும் கூட ஒவ்வொருவரும் விடுவிக்கப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து அவரவருக்கும் தேவையான விடுதலைகளை நீர் கட்டளையிட்டு ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். நேரலையின் மூலமாக இந்த ஆராதனைகளிலே பங்கு பெற்றிருக்கிறதான ஒவ்வொருவரும் கூட உம்மால் சந்திக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு ஏற்ற பங்காளிகளாக மாற்றப்படத்தக்கதான வல்லமையான கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். உலகமானது பயங்கரமான ஆபத்திற்கு நேராக அழிவுக்கு நேராக கடந்து போய் கொண்டிருக்கிற விதமான உலகத்தை நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் ஒவ்வொருவரும் கூட தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய விடுதலைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் நமக்கு பிரியமான ஜீவனோட சாட்சிகளாக ஒருவரும் காணப்பட கிருபை செய்தருளும். இந்த நாட்களில் இருக்கின்ற அதிகமாக பிரயாசப்படுகிறதான எங்கள் நம்முடைய பிரயாசங்கள், கண்ணீர்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து ஒவ்வொருவருக்கும் தேவையான விடுதலைகளை நீர் கட்டளையிட்டு ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் உணர்வோடு, பயத்தோடு, நடுக்கத்தோடு, விழிப்போடு, விசுவாசத்தோடு காணப்பட கிருபை செய்தருளும். சாத்தானுடைய சகல அந்தகார கிரியைகள் எல்லாவற்றிலும் கூட நீங்களாக்கப்பட்ட அனுபவத்தோடு, உணர்வோடு, உற்சாகத்தோடு உம்முடைய ஆவியானுடைய கிரியைகளுக்கு இடம் கொடுத்து வேண்டுதல் பண்ணத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும். நீர் இந்த ஆராதனையின் ஆரம்பம் முதல் முடிவரை நம்முடைய மகிமையான கிருபையின் பிரசன்னம் பாதுகாப்பு கட்டளையிட்டு பாதுகாத்தருளும். எல்லா விதமான தடைகளை நீக்கி இழந்த வேளையில் எந்த விதமான தகுதியும் நிலைமை இல்லாதவனும் வெறுமையும் அர்ப்பணக்கந்தை குப்பையும் தோளும் சாம்பலுமாய் காணப்படுகிற பேதையாகி அடியான் மேல் நீர் கிருபையாயிருந்து அடிமையா தேதியமாக பலப்படுத்தி சக்திப்படுத்தி உம்முடைய வல்லமைகளை திருக்கரங்களுக்கு கிரியை செய்து உம்முடைய நாமத்தை மேம்படுத்தியுள்ளோம்.
எல்லா விதமான தடைகளை நீக்கி எல்லா அற்புதங்கள் அடையாளங்கள் பலத்தை நடவிக்க வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து கிரியை செய்தலும் இந்த ஆராதனையின் எல்லா காரியங்களிலும் நம்முடைய விசேஷமான நம்முடைய கிருபையின் பிரசன்னம் பாதுகாப்பு கூட இருக்க கிருபை செய்தலும் எல்லா காரியங்களிலும் கூட இருந்தாலும் யாவரையும் ஆசீர்வதித்தருளும். யாவர் மேலும் கிருபையாறு இரக்கமர் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 5வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். நாம் இங்கே வாசித்திருக்கிறதான இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஜனங்கள் இஸ்ரவேல் வம்சத்தாராக காணப்படுகிறதான அவருடைய ஜனங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறதான ஒரு விசேஷமான ஒரு கற்பனை. அது என்ன கற்பனை என்றால், தேவனாகிய கர்த்தரை தாங்கள் தேடுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவரை தேடாவிட்டால் தாங்கள் அவரிடத்திலிருந்து எந்த விதமான ஒரு நன்மைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இயலாது. தாங்கள் விடுவிக்கப்பட இயலாது. தாங்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவரை தேடி கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும். அவரை தேடி கண்டுபிடித்தால் மட்டும்தான் என்ன, அவரிடத்திலிருந்து வருகிறதான மகிமையான விடுதலைகள், மகிமையான ஆசீர்வாதங்கள் யாவும் அவருக்குள் அடங்கி இருக்கிறது. வேறு ஒருவரிடத்திலும் இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்கள் இல்லை. இந்த பூமியிலே காணப்படுகிறதான மனுமக்கள் எல்லாருக்கும் தேவையான ஆசீர்வாதங்கள் யாவும் தேவனாகிய கர்த்தருக்குள் சம்பூர்ணமாக அவருக்குள் தாராளமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான எதிர்பார்ப்போடு அவரை தேடுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். ஏதோ கடமைக்காக தாங்கள் தேடுகிறது அல்ல. தேவனுடைய சமூகத்திலே தாங்கள் கடந்து வந்துவிட்டு அப்படியே கடந்து போகிறது அல்ல. தாங்கள் தேடுகிறதான அந்த நன்மைகள் தங்களுக்கு கிடைக்கத்தக்கதாக அவரை தாங்கள் தேடுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அப்படி தேடினால் மட்டும்தான் என்ன, அவரால் பிழைப்பூட்டப்பட்டதான விசேஷமான அனுபவத்தோடு இந்த உலகத்தில் அவருக்கு பிரியமாக ஜீவனம் பண்ணக்கூடும். வேறு எவ்விதத்திலும் தாங்கள் அவருக்கு பிரியமான அனுபவத்தோடு இந்த உலகத்தில் வாழ இயலாது. 14வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
தாங்கள் எப்படிப்பட்டதான அனுபவத்தோடு அவரை தேட வேண்டும், தாங்கள் என்ன நிலைமையோடு காணப்படுகிறோம். மனுஷர்கள் பாவத்து நிமித்தமாக எந்த விதமான ஒரு பிழைப்பற்றவர்களாக, எந்த விதமான ஒரு நன்மைகளுக்கு இடமற்றவர்களாக காணப்பட்டு கெட்டு போகிறவர்களாகவே காணப்படுகிறார்கள். வாசியுங்கள்.
நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல,
நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையையே தேடுங்கள்.
நன்மையை தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார்.
எப்படி அவரை தாங்கள் தேட வேண்டும்? அவரால் மட்டுமே தாங்கள் பிழைப்பூட்டப்பட்ட அனுபவத்தோடு, அவரால் பிழைக்கக்கூடியதான அனுபவத்தோடு காணப்படக்கூடும். அவ்விதமாகத்தான் ஏராளமான மனுஷர்கள், தேவனுடைய ஜனங்கள் தேடி இருக்கிறார்கள். இன்றைக்கு அநேகர் என்ன எண்ணுகிறார்கள் என்றால், தாங்கள் இப்பொழுது தேவனை தேட வேண்டுமா, அல்லது இப்பொழுது தாங்கள் தங்கள் தேவனை தேடி அவருடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமா என்று அநேகர் தங்களை தாங்களே நிதானிக்கிற அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள். தேவனாகிய கர்த்தரை தேட வேண்டியதான தருணங்களை தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறார். அந்த தருணங்களை அநேகர் அறிந்து கொள்கிறதில்லை. அவ்விதமான தருணங்களை தாங்கள் தங்கள் ஆத்மாவில் பிழைப்பூட்டப்பட்ட அனுபவத்தோடு இந்த உலகத்திலே காணப்படும் பாக்கியங்கள் யாவும் அவருக்குள் இருக்கிறது. இங்கே சொல்லப்படுகிற என்னவென்றால், நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையே அல்ல, தீமையான காரியங்களை தேவன் விரும்புகிறவர் அல்ல. மனுஷர்கள் எப்படி காணப்படுகிறார்கள் என்றால், தீமையான கிரியைகளினால் பிடிக்கப்பட்டு அந்த தீமையான கிரியைகளை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறார்கள். அவ்விதமான தீமையான கிரியைகளை விட்டு விலகி நன்மையை தேட வேண்டும். தேவனாகிய கர்த்தருக்குள், தேவனுக்குள் ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. மனுமக்களுக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளும் அவருக்குள் சம்பூர்ணமாக தாராளமாக காணப்படுகிறது. அந்த நன்மையை தேடுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவ்விதமான நன்மையை தேடும் போது தேவனாகிய கர்த்தர் என்ன செய்வார்? அவர் தங்களோடு காணப்படுவார். அவர் தங்களோடு கூட இருப்பார். அவருடைய நன்மைக்கு மாறாக காணப்படுகிறதான பொல்லாத வழிகள், அக்கிரம வழிகள், ஆகாத வழிகளை விட்டு விலகி தேவனை தேடி அவரோடு கூட, அவர் தங்களோடு கூட இருக்கக்கூடியதான மகிமையான பாக்கியத்தோடு அந்த உலகத்திலே காணப்படும்படியாக அதற்கென்று தாங்கள் அவரை தேட வேண்டும். அவ்விதமாக தேடுகிறதான ஜனங்கள் மத்தியில் அவர் காணப்படுகிறார். அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான விடுதலைகளையும் கூட தேவன் அருளி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அநேகர் எவ்விதமான அனுபவத்தோடு காணப்படுகிறார்கள் என்றால், அநேக காரியங்களுக்கு பயப்படுகிறார்கள். தாங்கள் அப்படி நடக்க முடியுமா? தாங்கள் இவ்விதமான நன்மையை பெற்று இந்த உலகத்திலே தேவனுக்கு அடிமைகளாக பிழைக்க முடியுமா என்று பயப்படுகிறார்கள். சந்தேகத்தோடு காணப்படுகிறார்கள், அவிசுவாசத்தோடு காணப்படுகிறார்கள். இன்னும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 34ஆம் சங்கீதம் 4வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவரை தேடும் போதுதான் என்ன உண்டாகும்?
தாங்கள் எல்லா விதமான பயத்துக்கு நீங்களாக்கப்பட்டதான அனுபவத்தை அடைந்து கொள்ளக்கூடும். வேறு எவ்விதத்திலும் மனுஷர்கள் அவ்விதமான பயத்திற்கு நீங்களாக்கப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட இயலாது. வாசியுங்கள்.
நான் கர்த்தரை தேடினேன்,
நான் கர்த்தரை தேடினேன்,
அவர் எனக்கு செவி கொடுத்து
அவர் எப்படி அவரை தேடுகிறதான ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து விண்ணப்பம் பண்ணுகிறார்கள், அவரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவரை தேடும் போது அவர் என்ன செய்கிறார்? அவர்களுக்கு செவி கொடுக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அவரை தேடும் போது, அவரை நோக்கி கூப்பிடும் போது, அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் போது அவருடைய கூப்பிடுதலுக்கு தேவன் செவி கொடுக்கக்கூடிய தேவனாகவே அவர் காணப்படுகிறார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து
என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்.
என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அநேகர் பயப்படுகிறார்கள். பயந்து நடுநடுங்கி தாங்கள் இப்பொழுது ரட்சிக்கப்படக்கூடுமா அல்லது தான் இப்பொழுது விடுவிக்கப்படக்கூடுமா என்று பயப்படுகிறார்கள். ஒருவரும் அப்படி பயப்பட வேண்டியதான தேவையில்லை. தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவர்? எந்த மனுஷனை விடுவிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு காணப்படுகிறார். அவருடைய பயங்கள், கலக்கங்கள், நடுக்கங்கள் எல்லாவற்றையும் நீக்கி அவர்களை விடுவிக்கிற தேவனாக, ரட்சிக்கிற தேவனாக, எல்லா விதமான பயத்துக்கும் தங்களை நீங்களாக்கி மீட்டு ரட்சிக்க அவர் வல்லமையுள்ள தேவன் என்கிறதான நம்பிக்கையோடு தேவ சமூகத்திலே காணப்பட்டு அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அவர் எப்படிப்பட்ட தேவன்? மனுஷனுடைய நிலைமைகள் எல்லாவற்றையும் அவர் அறிகிறார். அவர் நோக்கி பார்க்கிறவராகவே காணப்படுகிறார். அவரை நோக்கி பார்க்கிறதான ஜனங்கள் அவராலே விடுவிக்கப்படுவார்கள். அவரை நோக்கி பார்த்து தங்களுடைய நிலைமைகளை அவரிடத்தில் அறிக்கை பண்ண வேண்டும். நான் பாவியாக காணப்படுகிறேன், நான் அக்கிரமக்காரனாக காணப்படுகிறேன், நான் உமக்கு பிரியமில்லாத அனுபவத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து உம்மை பயங்கரமான பாடுகளுக்கு உட்படுத்தக்கூடியதான நிலைமையோடும் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் உலகத்திற்கு பயப்படுகிறதான அனுபவத்தோடு காணப்படுகிறேன். நான் இன்று முதல் உமக்கு பயந்து உம்முடைய வழிகளிலே நடப்பேன், உம்முடைய கற்பனைகளின்படி ஜீவிப்பேன். எனக்குள் காணப்படுகிறதான எல்லா விதமான பயத்தையும் நீக்கி என்னை விடுவிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார் என்கிறதான அந்த நம்பிக்கையோடு நாம் அவரை தேடினால் அவர் நிச்சயமாக தங்களுக்கு தேவையான விடுதலைகளை கட்டளையிடுவார். அவ்விதமான பயங்களை நீக்கி தங்களை நீங்களாக்கி ரட்சித்து சொந்தமாக்க வல்லமையுள்ள தேவனாகவே அவர் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார். செப்பனியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3வது வசனத்தில் வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீங்கள் தேவனை தேடுங்கள், மன தாழ்மையை தேடுங்கள். செப்பனியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 3வது வசனம்.
எல்லா சிறுமையானவர்களே,
தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே,
கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே,
தேசத்தில் காணப்படுகிறதான மனுஷர்கள் தேவனுடைய பார்வையில் எப்படி காணப்படுகிறார்கள்? தேவனுடைய பார்வையில் சிறுமையானவர்களாக காணப்படுகிறார்கள். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, அவ்விதமான நிலைமையோடு காணப்படுகிறதான மனுஷர்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக தங்களை தாழ்த்துகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். வாசியுங்கள்.
தேசத்தில் உள்ள எல்லா சிறுமையானவர்களே, கர்த்தருடைய நியாயத்தை நடப்பிக்கிறவர்களே, அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள்,
அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள்.
அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள்.
எப்படி அநேகர் எப்படி காணப்படுகிறார்கள் என்றால், அவருடைய பயங்கரமான கோபத்திற்குரிய நிலைமையோடு, அவருடைய பயங்கரமான தண்டனைக்குரிய அனுபவத்தோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து தங்கள் நாட்களை கெடுத்துக் கொள்ளுகிறார்கள். அவ்விதமான நிலைமை நின்று விடுவிக்கப்படும்படியாக அவரை தேடுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். நீதியை தேடுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். இன்றைக்கு மனுஷர்களிடத்தில் என்ன இவ்விதமான நீதியின் கிரியைகளை நடப்பிக்க இயலாத நிலைமையோடு தான் அநேகர் காணப்படுகிறார்கள். நீதியின்படி ஜீவிக்க விருப்பம் என்றிருக்கிறார்கள். அநீதியின் கிரியைகளை வைத்துக் கொண்டு தங்களை தேற்றுகிறார்கள். தேவன் எந்த விதமான ஒரு அநீதியை பார்க்கக்கூடிய தேவன் அல்ல. அவர் நீதியின் தேவன், அவர் சமாதானத்தின் தேவன். அவர் எப்படிப்பட்ட தேவன்? மனுமக்கள் மத்தியில் நீதியின் கிரியைகளை நடப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த நீதியின் கிரியைகளை தங்களுக்குள் நடப்பிக்க வேண்டும் என்றால் தாங்கள் தங்கள் தேவனுக்கு தங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். தாங்கள் இன்று வரையிலும் யாருக்கு ஒப்பு கொடுத்து கொண்டு ஜீவிக்கிறோம்? சாத்தானுக்கும் பயங்கரமான பிசாசானவனுக்கும் தங்களை ஒப்பு கொடுத்து கொண்டு அவனுடைய அநீதியின் கிரியைகளினால் பிடிக்கப்பட்டு தேவனுக்கு வெகு தூரமான அனுபவத்தோடு, அவரை தேடாத நிலைமையோடு, அவரை குறித்ததான நம்பிக்கையற்ற அனுபவத்தோடு, அவரிடத்திலிருந்து வருகிறதான நீதியின் நற்கிரியைகளுக்கு தூரமான அனுபவத்தோடு காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் அந்த நிலைமை நின்று விடுவிக்கப்படும்படியாக எதை தேட வேண்டும்? நீதியை தேடுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். இன்னும் மன தாழ்மையை தேடுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு இந்த உலகத்தில் வந்தார் என்றால், தம்மை தாழ்த்தி வெறுமையாக்கி அடிமையின் ரூபத்தோடு மனுஷர் சாயலாக அவர் மாம்ச சரீரத்தோடு இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். எதற்காக? கெட்டு போனதான மனுஷர்களை விடுவிக்கும்படியாக, அநீதியின் கிரியைகளில் நின்று மனுஷர்களை விடுவிக்கும்படியாக. அவர் நீதி உள்ளதான தேவன், அவரை எந்த விதமான ஒரு அநீதி இல்லாத தேவன்.
நாம் நீதிமான்கள் ஆக்கப்படும்படியாக அவர் என்ன செய்யப்பட்டார் என்றால், நமக்காக அப்படியே தம்மை ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்ததன் மூலமாகத்தான் அவரை பிடித்தார்கள், அடித்தார்கள், கட்டினார்கள், நிந்தித்தார்கள். பலவிதமான பயங்கரமான பாடுகளுக்கு தம்மை அப்படியே ஒப்பு கொடுத்து பயங்கரமாக அவர் பாடுபட்டார். அப்படி பாடுபட்டு மனுஷர்களுக்குள் காணப்படுகிறதான அந்த கோபத்தினின்று அவர்களை நீங்களாக்கி விடுவிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாகவே காணப்படுகிறார். அதுதான் இங்கே அவரை தேடுங்கள், நீதியை தேடுங்கள், மன தாழ்மையை தேடுங்கள், அப்பொழுது ஒருவேளை கர்த்தருடைய கோபத்தின் நாளிலே மறைக்கப்படுவீர்கள். அநேகர் இன்னைக்கு எப்படி காணப்படுகிறார்கள் என்றால், உலகத்தில் காணப்படுகிறதான அநேகர் பயங்கரமான பாவ கிரியைகளினாலே பிடிக்கப்பட்டு தேவ கோபத்திற்குரியவர்களாக, தேவனுடைய பயங்கரமான தண்டனைக்குரியவர்களாக, பயங்கரமான நியாய தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து தங்களை கெடுத்துக் கொள்கிறார்கள். அவ்விதமான கெடுத்து நஷ்டப்பட்டு நிர்பந்தமான நரகாக்கினைக்கு நேராக கடந்து போறது அவர் விரும்புகிற தேவன் அல்ல. அந்த நிலைமை நின்று விடுவிக்கப்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அதற்கென்று அவருடைய சபையின் மூலமாக, விசேஷமான அவருடைய சாட்சிகள் மூலமாகவும் தங்கள் மத்தியிலே அதற்கேற்ற உணர்வான கிரியைகளை தேவன் நடப்பித்துக் கொண்டே காணப்படுகிறார். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 24வது அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பூமியிலே காணப்படுகிறதான மனுஷர்கள் என்ன செய்ய வேண்டும்? நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்ள வேண்டும். அவரே மெய்யான தேவன் என்கிறதான அனுபவத்தோடு அவரை அறிந்து அவரை பின்பற்றுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். இல்லாவிட்டால் தாங்கள் இந்த உலகத்திலே காணப்படுகிறதுனால் பிரயோஜனம் இல்லை. வாசிங்கள்.
நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன்.
நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன்.
அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள்.
அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள்.
நான் அவர்கள் தேவனாயிருப்பேன்.
நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன்.
அவர்கள் தங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்திற்கு திரும்புவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார்.
நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். ஒரு மனுஷன் யதார்த்தமாக தன்னுடைய நிலைமையை உணர்ந்து அவரண்டையில் வரும்போது அவர்களை தேவன் விடுவிக்கக்கூடியதான அனுபவத்தில் அவர் எதிர்பார்த்து கொண்டே காணப்படுகிறார். நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். அப்பொழுது என்ன? அதுவரையிலும் தேவன் இல்லை என்று தேவனை குறித்ததான நம்பிக்கையற்று காணப்படுகிற மனுஷர்கள் அந்த நிலைமையில் என்ன செய்கிறார்கள்? தேவனாகிய கர்த்தரை மெய்யான தேவன் என்று அறிக்கை பண்ணுகிறார்கள். அவரே தங்களை விடுவிக்கிறவர் என்கிறதான நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்க்கிறார்கள். அதற்கேற்றதான இருதயத்தை தேவன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவராகவே காணப்படுகிறார். அப்படிப்பட்டதான வல்லமையான கிரியைகளை மனுஷர்கள் மத்தியில் அவர் நடப்பிக்க வல்லவராக இருக்கிறார்.
அவரை தாங்கள் நோக்கி பார்க்க வேண்டும். நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். அவ்விதமாக ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமையை உணர்ந்து தேவ சமூகத்தில் வந்து தேவனை நோக்கி பார்க்கும்போது அவர்களுக்கு தேவையான விடுதல்களை தேவன் அருளி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவரிடத்தில் இருக்கிற நன்மைகளுக்கு மாறாக காணப்படுகிறதான எல்லா நிலைமைகளையும் அவர் உணர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு மனுஷர்கள் மத்தியிலும் அவருடைய உணர்வை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிற, உண்டு பண்ணி அவர்களை விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நான் கர்த்தர் என்று அறியும் இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். அவர்கள் என்ன செய்வார்கள்? அவரை நோக்கி பார்க்கிறார்கள், அவருடைய அன்பை நோக்கி பார்க்கிறார்கள், அவருடைய சிநேகத்தை நோக்கி பார்க்கிறார்கள். இவ்விதமான ஒரு அன்பு வேறு எங்கும் இல்லை என்று அந்த அன்பை அறிந்து என்ன செய்கிறார்கள்? அவரை நோக்கி பார்க்கிறார்கள். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் தங்கள் முழு இருதயத்தோடு என்னிடத்திற்கு திரும்புவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அவ்விதமாக முழு இருதயத்தோடு அவர்களிலே திரும்பி வரும்போது அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகள், எல்லா விதமான விடுதலைகள், பிழை போட்டப்பட்ட அனுபவத்தோடு, விசேஷமான அனுபவத்தோடு இந்த உலகத்திலே ஜீவனமனும் பாக்கியத்தோடு காணப்படுவார்கள். மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7வது அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நானோ என்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். அவ்விதமான அந்த தேவனுக்கு காத்திருக்கிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே தாங்கள் எவ்விதமான எதிர்பார்ப்போடு காணப்பட வேண்டும்? தேவனாகிய கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கக்கூடியதான நிலைமையோடு காணப்பட வேண்டும். வாசியுங்கள்.
நானோவென்றால் கர்த்தரையே நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். என் தேவன் என்னை கேட்டருளுவார்.
நானோ என்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். அந்த தேவனாகிய கர்த்தரை குறித்ததான நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். அவர் எவ்விதமான எதிர்பார்ப்போடு காணப்படுகிறார் என்றால், அவருடைய சமூகத்தில் கடந்து வருகிற ஜனங்கள் தாங்கள் கடந்து வந்த வண்ணமாக கடந்து போகிறது அவர் விரும்புகிற தேவன் அல்ல. அவர்கள் தேவனுடைய விடுதலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனால் ஆயத்தமாக்கி வைக்கப்படுகிற விடுதலைகள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் எதிர்பார்ப்போடு தாகத்தோடு காணப்படுகிறார். தங்களுக்கு அப்படிப்பட்டதான ஒரு தாகம், ஒரு உணர்வு தேவை. அப்படிப்பட்டதான அந்த உணர்வோடு வேண்டுதல் பண்ணும்போது அவர் என்ன செய்கிறார்? அவர்கள் வேண்டுதல்களை கேட்கிறார். அந்த வேண்டுதலுக்கு செவி கொடுக்கிறார். நானோ என்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். அந்த ரட்சிப்பின் தேவன் என்ன செய்கிறார்? தங்களில் காணப்படுகிறதான பாவங்கள், தங்களில் காணப்படுகிறதான மீறுதல்கள், தங்களில் காணப்படுகிறதான எல்லா விதமான தடையான காரியங்களை அவர் நீக்கி தங்களை விடுவிக்க, ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார்.
அவ்விதமாக தாங்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய அன்பை நோக்கி பார்க்க வேண்டும். அவருடைய சிநேகத்தை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் என் நிமித்தமாக அல்லவா பரலோகத்தின் வல்லமை, மகிமை, அதிகாரங்கள் எல்லாவற்றையும் விட்டுக்கொண்டு என்னை விடுவிக்கும்படியாக அல்லவா அந்த உலகத்தில் வந்து பாடுபட்டார் என்கிறதான அந்த அன்போடு, அந்த சிநேகத்தோடு என்னை நேசித்து என் மேல் வைத்த அன்பு நிமித்தமாக நான் அனுபவிக்க வேண்டியதான நிந்தைகள் எல்லாவற்றையும் கூட அவர் ஏற்றுக்கொண்டு எனக்கு மகிமையான விடுதலைகளை அவர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார் என்கிறதான அந்த நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்த்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். அவருக்கு காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கும் போது அந்த காத்திருந்து வேண்டுதல் பண்ணுகிறதான அந்த வேண்டுதலுக்கு தேவன் செவி கொடுக்கிறார். நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். தேவன் எங்கே இருக்கிறார்? அவர் பரலோகத்தில் இருந்த மணமக்களுடைய ஒவ்வொருவருடைய கூப்பிடுதலையும் அவர் கவனித்து கேட்கிறார். அந்த கூப்பிடுதலை கேட்டு அந்த கூப்பிடுதலின்படியான அந்த வேண்டுதலின்படியான விண்ணப்பத்தின்படியான ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவர் அருளி செய்வார். அப்பொழுது என்ன உண்டாகும்? தங்களுக்குள் ஒரு மனமகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் உண்டாகும். நாகூம் தீர்க்கதரிசன புஸ்தகம் 1வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நல்லவர். அவர் எப்படிப்பட்டவர்? அவர் மணமக்கள் எல்லாரையும் விடுவிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கக்கூடியதான மகா நல்ல தேவனாகவே அவர் காணப்படுகிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட தேவன்? பூமியிலே காணப்படுகிறதான மனுஷர்கள், மனுமக்கள் எல்லாருக்கும் அவர் நல்லவராகவே காணப்படுகிறார். அவர் ஒருவரும் கெட்டு போக வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய தேவன் அல்ல. அவர் மனுமக்களை விடுவிக்கும்படியாக அவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையாக காணப்படுகிறார். தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவரை நம்பி அவரை விசுவாசித்து அவரிடையிலே கடந்து வருகிறதான ஒவ்வொருவரையும் அவர் அறிகிற தேவனாக இருக்கிறார். அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளையும் கட்டளையிட வேண்டும் என்று அவர் எதிர்பார்ப்போடு காணப்படுகிறார். அதற்கு தடைகளாய் காணப்படுகிற காரியங்களை ஒவ்வொருவரும் கண்டுபிடித்து அவ்விதமான தடைகளிலிருந்து விடுவிக்கப்படும்படியாக தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து விண்ணப்பம் பண்ண வேண்டும். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். அவரை நம்பி அவரை விசுவாசித்து அவருடைய விடுதலைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றதான எதிர்பார்ப்போடு அவருடைய வருகிற ஜனங்களுடைய நிலைமைகள் எல்லாவற்றையும் அவர் கவனிக்கிறார். அவர்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கட்டளையிடுகிறார். என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். அவரை தேடினால் மட்டும்தான் என்ன, தங்களுக்கு பிழைப்புண்டு, நல்வாழ்வுண்டு, விசேஷமான நித்தியமான பாக்கியத்தை குறித்த நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து முடியல மகிமையான நித்திய பாக்கியமான பரலோகராஜ்யத்தின் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட பாக்கியங்களை அருளி செய்யும்படியாக கர்த்தர் இந்த கடைசி நாட்களிலும் அவருடைய சபையின் மூலமாக அவருடைய சாட்சியோட அவருடைய பாடுகள், பிரயாசங்கள், கண்ணீர்கள், வேண்டுதல் மூலமாக இந்த நாட்களிலும் நமக்கு பிரயாசப்படுகிறதான கர்த்தருடைய சாட்சிகள் மூலமாக நம் மத்தியிலே கிரியை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். எந்த நிலைமை நின்றும் மனுஷர்களை விடுவித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு காணப்படுகிறார். ஆகவே தாங்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து அவருடைய தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஒரு மனதோடு விசுவாசத்தோடு கண்ணீரோடு அவருடைய கல்வாரியின் அன்பை நோக்கி பார்த்து வேண்டல் பண்ணும்போது தங்களுக்கு தேவையான சகல விதமான விடுதலைகள், பாக்கியங்கள், நன்மைகளை கட்டளையிடுவார். இந்த கடைசி நாட்களில் நமக்கு என்ன பிரயாசப்படுகிறதான நம்முடைய ஆத்மீய பவர்களுக்காகவும் அவருடைய சுகத்திற்காக அவர்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு காரியங்களும் விசேஷமான அனுபவத்துடன் நடைபெறுவதற்காக இன்னும் கர்த்தர் அவருடைய சபைக்கு அருளி இருக்கிறதான மகிமையான மாற்றமில்லாத அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியான கிரியைகளை நடப்பிக்கும்படியாகவும் அவ்விதமான ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் ஒவ்வொருவரும் விண்ணப்பம் பண்ண வேண்டும். அவ்விதமான கிரியைகளுக்கு தடைகள் எல்லாம் நீக்கப்படும்படியாக ஒவ்வொருவர் மத்தியிலும் காணப்படுகிற தடைகளை நீக்கி கர்த்தர் விடுவிக்கும்படியாக அவ்விதமான காரியங்களுக்காக விண்ணப்பம் பண்ணும்போது அவர் மகிமையான கிரியைகளை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே தேவ சமூகத்தில் காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து தங்களுக்கு தேவையான விடுதலைகளுக்காக தேவனாகிய கர்த்தரை நோக்கி வேண்டல் பண்ணுவோம். கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து என்னென்ன நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக இன்றைக்கு வேண்டுதல் பண்ணினார்களோ விதமான வேண்டுதலுக்கு நீர் செவி கொடுத்து ஒருடைய வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் அதிக அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை நீர் அருளி செய்து கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் மகாமகிமையின் தேவனை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரலோகத்தின் தேவனை ஸ்தோத்திரம். என்னை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள் என்பதாக நீர் அறிவித்திருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். அவ்விதமாக அனுதினமும் உம்மை தேடுகிறதா நம்முடைய ஜனங்கள் உம்மால் வரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு உமக்குள் ஜீவனுள்ள சாட்சிகளாக பிழைக்கத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். பிழைக்கத்தக்கதாக நன்மையை தேடுகிற அனுபவத்தோடு ஒவ்வொருவரும் காணப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய நன்மைக்கு மாறாக காணப்படுகிறதான எல்லா விதமான நிலைமைகளும் நீங்களாக்கப்பட்டு உம்முடைய நன்மைகளை சொந்தமாக்கி கொண்டு இந்த உலகத்தில் நமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஒவ்வொருவரும் ஜீவனம் பண்ண நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அதற்கென நீர் பரலோகத்தின் வல்லமை விட்டு இந்த உலகத்தில் வந்து அகோரமாக பாடுபட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு துடிதுடிக்க உம்முடைய ஜீவனை கல்வாரியில் விட்டு உம்முடைய அன்பை உம்முடைய ஜனங்கள் மத்தியில் நீர் விளங்க பண்ணி கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அவ்விதமான அன்பினாலே ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிறதான விடுதலைகளை ஒவ்வொருவரும் சொந்தமாக்கி கொண்டு இந்த உலகத்தில் நமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவித்த முடிவில் நம்முடைய மகிமையான நித்திய பாக்கியத்திற்குரியவர்களாக ஒவ்வொருவரும் மாற்றப்பட கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த வேளை நம்முடைய சமூகத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்து அவரவருக்கு தேவையான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை நீர் கட்டளையிட்டு ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் காணப்படுகிற கஷ்டங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், நோய்கள், வியாதிகள், பலவீனங்கள் எல்லாற்றையும் கூட நீக்கி பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். சபையின் விசுவாசிகள் எல்லாரையும் கூட நீர் சந்தித்து ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஆதி சபையாரை போன்ற அனுபவத்தில் இந்த உலகத்தில் நம்முடைய வல்லமையினால் நம்முடைய கிருபையினால் நிறைக்கப்பட்டு ஜீவனோட சாட்சிகளாக எந்த இடத்திலும் வெளிப்படுத்துகிற உத்தம சாட்சிகளாக காணப்பட ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். அதற்கு நீ எப்பொழுதும் விடாப்பிடியாக வேண்டுதல் பண்ணி விண்ணப்பம் பண்ணி தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு முறை நிறைவேற்க நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும். நம்முடைய ஊழியக்காரர்களாக காணப்படுகிற அடிகள் யாவரையும் கூட நீர் அதிகமாக தாங்கியுள்ளும் பலப்படுத்தியுள்ளும். ஒவ்வொருவருக்கும் வேண்டியதான பூர்ணமான நம்முடைய கிருபைகளினால் நிறைத்து பூரண சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு தீர்க்காயுசோடு காணப்படும் நம்முடைய நாமத்திலே செய்ய வேண்டிய காரியங்களை செய்து நிறைவேற்ற கிருபை செய்தருளும். ஏராளமான ஊழியர்களை எழுப்பி கிரியை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த நாட்களின் அடியார்களுக்கு இந்த உலகத்திற்கு அதிகமான பிரயாசத்தோடு வாஞ்சியோடு காணப்பட்டு பிரயாசப்படுகிறதான எங்கள் தம்முடைய பிரயாசங்கள் கண்ணீர்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து வல்லமையான கிரியைகள் நடப்பித்து உலகத்தை அழிவுக்கு நீங்களாக்கி விடுவித்து பாதுகாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். என்னுடைய சபைக்கு இருக்கிற வாக்குத்தத்தங்களில் நீர் மாறாதவராக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். நீர் இந்த ஆராதனையின் ஆரம்பத்தில் மட்டும் நீர் கூட இந்த நடப்பித்த நம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையிலிருந்து ஆராதனை முடித்து தங்கள் வீடுகளுக்கு போகும்போதும் நம்முடைய பிள்ளைகளை நீர் விசேஷமாக பாதுகாத்தருளும். எந்த விதமான ஆபத்துடன் அணுகாமல் சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக தங்கள் வீடுகளில் ஏற்றலில் போய் சேர கிருபை செய்தருளும். அதற்கு பின்பு நம்முடைய திவ்ய பிரசன்னம் பாதுகாப்பு ஒத்தாசை எப்பொழுதும் நம்முடைய ஜனங்களோடு கூட இருக்க கிருபை செய்தருளும். ஒருடைய கையின் பிரயாசங்கள் தொழில்கள் எல்லாற்றையும் அதீதமாய் ஆசீர்வதித்தருளும். இன்னும் இந்த இரவுக்குரிய நன்மைகள் ஏராளமாய் கட்டளையிட்டு இரவு முழுவதும் பாதுகாத்து புதிய காலையை சந்தோஷமாக கண்டு களிகூர கிருபை செய்தருளும். இன்னும் இங்கு நடைபெறுகிறதான ஆராதனைகள் எல்லாற்றிலும் கூட வல்லமையுள்ள அதிகாரத்தோடு பராக்கிரமத்தோடு வெளிப்பட்டு கிரியை செய்தருளும். பெரிய காரியங்கள் நடப்பித்தருளும். ஓருடைய குற்றங்கள், குறைகள், தபதங்கள் எல்லாவற்றையும் கிருபையாய் மன்னித்தருளும். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியருளும். யாவர் மேலும் கிருபையாயிரம், இரக்கமும் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவர் மேலும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.